ஒரு குழந்தையையும் ஒரு சுவடியையும் ஒன்றாக கம்பேர் பண்ணி சொல்லியிருக்காங்க. எப்படின்னா, மஞ்சள் இட்டு குழந்தைக்கும் மஞ்சள் இட்டு தான் குளிக்க வைக்கிறாங்க. அதே மாதிரி மஞ்சள் இட்டு, மையிட்டு, மைங்கும் போது மை போட்டிங்கன்னா தான் இந்த சுவடிகளை வந்து உங்களுக்கு விசிபிளாக படிக்க முடியும். இந்த சுவடியை வந்து அவங்க எந்த அளவுக்கு ஒரு குழந்தையோட ஒப்புமைப்படுத்தி தான் எல்லா விஷயங்களையும் பண்ணியிருக்கிறது நிறைய விஷயங்கள் தெரியுது. இந்த சுவடிகளை பார்த்தீங்கன்னா, இந்த முன்ன பின்ன ஒரு பிளைன் ரெண்டு லீஃப் இருக்கும் சில சுவடிகள். அதில் என்ன பண்ணி வச்சுருப்பாங்க, பல தகவல் கிடைக்குது, வாங்கினது கொடுத்தது வரவு செலவு அந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்கும். முக்கியமாக அவங்க ட்ரெஸரியாக கருதி பொக்கிஷமாக ஒரு விஷயத்தை எழுதியிருப்பாங்க. ஒரு வயசானவராக இருப்பார், அதில் எழுதியிருப்பார், இந்த மெயின் சுவடி வந்து இன்னார்ட்ட இந்த தேதியில் கொடுத்துருக்குது, இரவு கொடுத்துருக்குது, அதை வந்து நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கணும் அப்படிங்கிற செய்திகள் எல்லாம் எழுதி வச்சிருக்காங்க. அந்த சுவடிகள் வந்து எவ்வளோ வந்து மதிப்புக்குரியதாக இருந்திருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. இன்னொரு சுவடி பார்த்தோம். இந்த சுவடியை தரங்கம்பாடியில் ஒரு சுவடி பார்த்தோம். இந்த சுவடியை ஈடாக வைத்து பணம் வாங்கிட்டாங்க. இன்னைக்கு கோல்டு இல்லைங்க, மணி கோல்டு, முத்தூர் கோல்டு, இந்த மாதிரி சுவடி இருந்தால் போதும், அன்னைக்கு காசு கிடைச்சிருக்கு. அப்போ இந்த சுவடிகள் எவ்வளவு மதிப்புக்குரியதா அவங்களால பயன்படுத்தப்பட்டிருக்குது அப்படிங்கிறதெல்லாம் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு தெரியும். ரொம்ப நேரம் நிறைய பேசிட்டேன், போர் அடிக்குதா?
இல்லை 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 இல்லை.
பொதுவாக உங்களுக்கு என்னாச்சும் டவுட் இருந்தால் கேட்கலாம். ஆனால் இந்த டேட்டோட இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுவடிகள்.
இப்போ இந்த ஓலைச்சுவடி இப்போ 1500 ஆண்டுக்கு முந்தியதுங்கிறீங்களா?
சுவடி 1500 ஆண்டு முந்தின்னு சொல்லல, ஊருடைய பெயர் சொன்னாங்க.
ம். சரி சரி. இப்போ இந்த ஓலைச்சுவடி என்ன வயது இருக்கும்?
இது வந்து உங்களுக்கு காப்பி பண்ணாங்க. இந்த டேட் வைஸ் வச்சு பார்த்தங்காட்டி ஒரு 53 வருஷம்.
53 வருஷத்துக்கு முன்னாடி எழுதப்பட்டதாக இருக்கலாம்.
எழுதப்பட்டது.
அது அங்கேருந்து நகல் எடுத்து எடுத்து வர்றது தான் அது. சரி சரி சரி. அது திருக்குறள் தான் அது இல்லையா?
இது திருக்குறள்.
ஆ.
இல்லை, நிறைய இதில் பார்த்தீங்கன்னா ஒரு டெக்ஸ்ட் வேர்டு வந்து ஒரிஜினல் அந்த வருஷத்தையே போடுவாங்க.
ம். ஆ.
அதெல்லாம் அப்போ வந்து நமக்கு குழப்பங்களை ஏற்படுத்தும்.
கண்டுபிடிச்சிடலாம்.
குழப்பங்களை ஏற்படுத்தும்னா சுவடி பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து நாங்கள் இதுலேயே இருக்கங்காட்டி ஓரளவுக்கு இந்த சுவடிகளுடைய புற அமைப்பை வச்சே ஈஸியாக நாங்கள் சொல்லுவோம்.
ஆ ஆ. ஆ.
இப்போ இது இருக்குதுங்களா, இது வந்து ரொம்ப லேட்டராக பண்ணுது.
ம். ம் ம் ம்.
ஏன் அப்படின்னு லேட்டராக பண்ணுது அப்படின்னா ஒரு ஒழுங்குமுறையே இருக்காது இந்த சுவடிகளில்.
ம்.
ஒழுங்குமுறை இருக்காது. இந்த கட்டிங்கில் வித்தியாசம் இருக்கும், அந்த போட்டிருக்கிற கோல்ஸில் வித்தியாசம் இருக்கும்.
ம்.
எழுதுன இதில் அந்த சுவடிகளை பொதுவாக நீங்கள் எடுத்தீங்கன்னா ஒரு வீட்டில் இந்த டெக்ஸ்ட்டுக்கு முன்னே பின்னையும் ஒரு அங்குலம் இடைவெளி விடுவாங்க. அப்போ எதுக்கு அப்படின்னா நம்மளுடைய ஹேண்ட்லிங்னால இப்போ நான் எடுக்கும்போது இது வந்து ஏற்கனவே உடஞ்சிருக்கு, கீழே விழுந்துச்சு.
ம். ம்.
இந்த மாதிரி ஹேண்ட்லிங்கில் படிக்கும்போது அங்கும்போது உடஞ்சிக்கிட்டே இருக்கு ரெண்டு சைடு.
ம்.
அப்போ அதுக்கு தான் அந்த இடைவெளி விட்டு அந்த எழுதுறதை வந்து குறைச்சிருப்பாங்க.
ம். ம்.
லேட்டராக எழுதுறதுலாம் அந்த கான்செப்ட்லாம் உங்களுக்கு இருக்காது.
ம்.
பாருங்க, இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா முன்னாடி மட்டும் கொஞ்சம் இடம் இருக்கும், இது வரைக்கும் எழுதி. இப்போ இந்த ஹோல்ஸ் நான் சொன்னேன் துளை,
ம்.
இந்த துளையும் அந்த கயிறுல வந்து ஒவ்வொரு தாட்டி நம்ம ரீட் பண்ணும்போது எடுத்து யூஸ் பண்ணும்போது அந்த கயிறே அந்த ஹோல்ஸ் வந்து பெருசாகிட்டு போயிட்டே இருக்கும்.
ம். ம். ம்.
அப்போ அந்த எழுத்துக்கள் உடையும்.
ம். ம். ம்.
அதனாலதான் அந்த எழுத்துக்கு அந்த ஹோல்ஸை சுற்றியும் ஒரு கேப் இருக்கும் எப்பவுமே.
ம். ம்.
அப்போ உங்களுக்கு அந்த சுவடிகள் வந்து பழுதானா கூட இந்த எழுத்துக்கள் வந்து பாதிப்படையாது. ரீட் பண்ண இது நான் கிரிட்டிக்கல் எடிஷன் எடுக்கும் போதெல்லாம் இந்த மாதிரி நிறைய சிக்கல்கள் வரும்.
ம்.
ஒரு டெக்ஸ்ட்டு நல்ல நோன் டெக்ஸ்ட் அப்படின்னா நமக்கு கவலை இல்லை. ஒரு அன்னோன் டெக்ஸ்டாக இருக்குது. இப்போ நாங்கள் ரீசெண்டாக எங்களுடைய இதில் முத்துக்கணக்கு அப்படின்னு சொல்லி ஒரு சுவடியிலிருந்து ஒரு நாங்கள் புக் பண்ணோம்.
ம்.
அது வந்து ஒரு கிரிட்டிக்கல் எடிஷன். அது அந்த காலங்களில் முத்துக்களை வந்து எப்படி மதிப்பிட்டுருந்தாங்க. முத்துக்கள் நிறைய கிடைக்குது. ஆணி முத்தே அப்படின்னு குழந்தைங்களை கொஞ்சுவாங்க. உங்களுக்கு தெரியாது, பழைய காலங்களில் பார்த்தீங்கன்னா ஆணி முத்தே அப்படின்னா முத்துல இருக்கிற ஹை குவாலிட்டி முத்து
ஆணிமுத்து வாங்கி வந்தேன் ஆவணி வீதியிலே. ம்.
அப்படி சொல்லுவாங்க. பாடல்லாம் நிறைய இருக்கு. இப்போ ஆணி முத்தே அப்படின்னு குழந்தைய வந்து எவ்வளோ உயர்வாக நம்ம குழந்தைகளை வந்து கொஞ்சம் செய்திகள் இருக்கு.
ம். உயர்தரமான முத்து.
அந்த மாதிரி நான் சொல்ல வந்து முத்துக்கள் எத்தனை இருந்துச்சு, அந்த முத்துக்கள் வடிவங்களுக்கு தகுந்த மாதிரி, வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி, கிளாரிட்டிக்கு தகுந்த மாதிரி, குவாலிட்டிக்கு தகுந்த மாதிரி அதெல்லாம் முத்துக்களை நியமித்து அதுக்கான என்ன வரவு செலவு இருந்துச்சு, என்ன வாய்ப்பாடு அதுக்கு ஒரு இது இருந்துச்சு, அதெல்லாம் நாங்கள் வந்து ஒரு கிரிட்டிக்கல் எடிஷன் பண்ணோம். அப்படிப்பட்ட சுவடிகளை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சுவடி இருக்குது, ரெண்டு சுவடி இருக்குன்னா நாங்கள் இதில் ஒரே ஒரு சுவடிகள் தான் முழுமையாக இருந்துச்சு. அப்போ அந்த ஒவ்வொரு எழுத்தும் நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்போ இந்த ஒரு இடத்துல ஒரு எழுத்து உடஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் அதை வந்து ஏற்கனவே இந்த திருக்குறள் மாதிரி சுவடினா ஈஸியாக அனுமானிச்சிடலாம், இந்த இடத்துல இதுதான் வரும், வா கட்டாயத்து. ஒரு பயன்பாடு இல்லாத இடம், பயன்பாடு இல்லாத சுவடிங்கும் போது உங்களுக்கு வந்து நம்ம அனுமானிக்கிறதுக்கு எல்லாமே கஷ்டம். அதனால இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இருக்கு. இதில் என்னாச்சும் உங்களுக்கு கேள்விகள்
இதில் 1330 குறள் இருக்கா அதில்?
இல்லைங்களா?
ஆ.
இதில் நான் சொன்ன மாதிரி
133 அதிகாரம் 1330 குறள் இருக்கா?
இருக்குது. இதில் இருக்குமாங்கிறத பார்க்கணும்.
ம்.
இது முழுமையாக அது இருக்கு சிலதில்.
ம்.
ஏன்னா இது ஏன் உங்களுக்கு
கடைசியில் பார்த்தா முன்னாடி பாருங்கள், கடைசியில் பாருங்கள். சும்மா ஒரு தெரிஞ்சுக்கிறது இப்படி ஒன்று இருக்குதுன்னு ஆச்சரியமாக இருக்குங்க. 1330 குறளுமா?
இல்லை, இதில் வந்து 1300 குறள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை.
என்ன எல்லிஸ் இப்போ எனக்கு ஒரு சந்தேகம், ஒரு சந்தேகம்.
நான் கையில் வச்சிருக்கிற ஒரு சுவடியில் இருக்கு.
இப்போது ஒரே சந்தேகம். இப்போ எல்லிஸ் துரை தான் வந்து வெளியிட்டிருக்காருன்னு ஒரு பதிவு இருக்கு இல்லையா? அந்த திருவல்லிக்கேணி அந்த 7 கிணறு வச்சு அதில் பார்த்தா அந்த அந்த திருவள்ளுவர் வந்து சொன்னதை வச்சு தான் அவர் எழுதியிருக்கார். மணிநீரும் மண்ணும் மலையும் மணிநீர் காடும் கொண்டதா, அதை வச்சு தான் அவர் எழுதியிருக்காரு. முதல் முதல் உலகத்தை முதல் முதலியாக அவர் வந்து என்ன பண்ணார், திருவள்ளுவருக்கு தங்க காயின் அடிக்கிறது அவர் எல்லிஸ் துரை தான். இப்போ எல்லிஸ் துரை அவர் படித்த ஏட்டில் வந்து அந்த அயோத்திய பாண்டியர்னு நினைவு ஒருத்தர் இருந்திருக்கார். அவர் ஏதோ கொடுத்ததாக வரலாறு இருக்குது. இப்போ எல்லிஸ் துரை தான் வந்து அதை வந்து முதல் முதல்ல வெளியிடுறாரு. இப்போ அவர்கிட்ட இருக்கிற திருக்குறள் நிச்சயமாக 1330 குறள் இருந்திருக்குமா?
இல்லை, நம்மகிட்ட இருக்கிற சுவடிகள்லயே 1330 குறள் இருக்கு.
ஆ ரைட்.
அதுக்கு நம்ம வருவோம். முதல்ல வந்து சுவடி எப்படி படிக்கிறதுன்னு கத்துக்கணும்.
ம் ம்
அதுக்கப்புறம் எத்தனை குறள் நம்மளே எண்ணி பார்ப்போம்.
தெரிஞ்சு பார்ப்போம்.
பார்த்துக்கலாம். ஆமாம்.
நான் வந்து மேபி இந்த ஸ்கேன் எப்படி எடுத்திருக்காங்கன்னு காமிச்சா, நான் வந்து அந்த சுவடி வந்து இப்படி திறக்கிறது அதை பத்தி கொஞ்சம் சொல்லுவோமா?
ம் ஆ சொல்லுங்க.
ஆ பேசுங்க பேசுங்க.
நான் வந்து இந்த ஸ்கேன் எப்படி எடுத்திருக்காங்கன்னு உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு, நீங்க வந்து டிரான்ஸ்கிரைப் பண்ணும்போது எந்த ஃபோலியோ எதுல வருதுன்னு காட்டுறதுக்கு நீங்க சொல்லிடுவீங்களா?